முதல நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த கூட்டத்தில் அந்த நிதி ஆய்வு கூட்டத்தில் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளிக்கல்விக்கு தமிழ்நாட்டுக்கு சார் வந்து து அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்குறது சென்னையில் பரக்கு நிலையில் திட்டத்தை மெட்ரோ விட பறிக்கணும்னு அது ஒரு வச்சிருக்கிறோம் அடுத்து செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை எட்டு வழி சாலையா ஆகணும்னு ஒரு வச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறோம் ஆயுத நபரர் மற்றும் பழங்குடி நமக்கு மாண்ப நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரணி பகுதிகளை மாற்றுவது கிறிஸ்துவராக மாறிய ஆயிர மக்களை ஆயுதத்தை சேர்க்கிறது இலங்கை கடற்படையாக சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய பகுதிக்கு வலியுறுத்தி

நீ வந்து அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் முன் வச்சிருக்கு எதிர்கட்சிகள் ஆடும் மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் மீதான ஒரு கடுமையான போக்கை அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருது அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க தலைமை கருத்துக்கள்

சித்தராட்டம் பொய் தேவையில்லாமல் பார்க்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க மருந்து மருந்து அந்த துறையத்து துறையினுடைய அமைச்சர் வந்து அப்போ தான் இருக்கிறாங்க இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிறாங்க பேருந்து நிலையங்கள் வந்து அதிகம் செய்வாங்க அதெல்லாம் சந்திப்ப தயாராக இருக்கும் கூட்டத்தில் பங்கேற்ற பிறகு முதலமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்தித்தார் அதன் பிறகாக சென்னைக்கு புறப்படுவதற்கு முன்பாக விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன என்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கிறார் மிக குறிப்பாக நிதி சார்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன என்பதை அவர் பட்டியலிட்டிருக்கிறார் குறிப்பாக சென்னையில் பறக்கும் ரயில் திட்டத்திற்கான நிதி சார்ந்த கோரிக்கை முன்வைத்தேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் அரசியல் ரீதியாக அதிமுக தரப்பில் இந்த நிதி ஆயோக் கூட்ட பங்கேற்பு குறித்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டதே என்று அந்த கேள்வி எழுப்பப்பட்டது அப்போது அவர் வெள்ளைக்கொடி வைத்திருக்கிறார் என்று திரு எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்தார் பதிலளிக்கும் வகையில் அவர் சொத் பதிலளிக்கும் போது என்னிடம் வெள்ளை கொடியும் இல்லை இபிஎஸ் இடம் உள்ளது போன்ற காவி கொடியும் இல்லை என்று அவர் பதிலளித்திருக்கிறார் அதோடு அரசியல் ரீதியாக எதுவும் பேசப்படவில்லை என்ற கருத்தையும் முதலமைச்சர் முக ஸ்டாலின் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பாக்கி இருக்கு அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த சூழ்நிலை அந்த இதே கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பள்ளி கல்விக்கு தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ இதில் அதே போல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அன்புள்ள விமானங்கள் விரிவாக்குகிறது சென்னையில் பருத்தரை திட்டத்தை மெட்ரோ விடம் அது ஒரு கோயில் கொடுத்திருக்கிறோம் அடுத்து செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவே சாலையை எட்டு வழி சாலையாக ஆகணும்னு ஒரு கோரிக்கைக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பு பக்கத்தும் கோயில் வச்சிருக்கிறோம் ஆயுத மற்றும் பழமொழி நமக்குடைய மாண்பு நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேருந்து விருதிகளை மாற்றுவது திருஷூராக மாறிய ஆயிரம் மக்களை ஆய்ந்தோடு சேர்க்கிறது இலங்கை கடற்படையாக தடைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்ற அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய பகுதிக்கு எல்லாம் வலியுறுத்தி நான் பேசியிருக்கேன் அப்புறம் அப்போ முடிந்தவர்களை ஆய்வுப்பட்டவர்கள் ட்ரைவர்ஸ் சண்டிக்கு நேரம் கேட்டிருந்தேன் அங்கே அங்கிருந்து என்னோட மித்திரம் வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மேலும் வடிவத்தி ஒரு போட்டி எடுத்து என்ன சொல்வாரு செய்ய மாட்டோம் தொடக்க சொல்வாரு செய்தாரா செய்ய நிறுத்தப்படும் போது

நீதிமன்றம் கடும் காரணத்தை முன்வைச்சிருக்கு ஆளும் மாநிலங்கள் எதிர்கட்சி தலைவர்கள் கடுமையான மூலமா மத்திய அரசு எடுத்துட்டு வருது என்று முன் அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க தலைமை கருத்துக்கள்